வணக்கம் உறவுகளே, உங்கள் ஜால் கபிலன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆரில் தான் நிற்கிறேன் பாருங்கள். ஈசிஆரில் ஈசிஆர் வந்து கானத்தூர் மாய்ஜால் மாய்ஜால் அங்கே இருக்கா ஈசிஆர் ரோடு பார்த்தீங்களா? ஈசிஆர் ரோடு அருமையாக இருக்குது. நம்ம வண்டி எங்கே நிற்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ம் வண்டி நிற்கிதா? சரியான பனி வேறு பெய்யுது. சரி, அதனால் சரி மூக்கெல்லாம் அடிக்கும். அப்போ சரி, அதனால தான் பனிக்குள்ளே வாங்கிட்டோம். பனிக்குள்ளே வாங்கிட்டு நம்ம பனிக்குள்ளே போட்டுட்டு தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது? அதனால் சரி
இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
நம்ம வந்து வண்டி ஓட்டி தானே ஆகணும். அப்போ அதனால் சரி நம்ம வண்டி ஓட்டுறதுக்காக நம்ம ஈசிஆரில் நின்று இது பண்ணிட்டு இருக்கிறோம். ம் ஆட்டோ வந்து அங்கே பின்னாடி நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஈசிஆர் ரோடு சரிதா? ஆட்டோ அங்கே நிற்கிதா? உண்மையிலேயே நைட்டு சரி என்ன பண்ணுறது, நைட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம நிற்கிறோம். நம்ம வந்து டீ கடையில் தான் வந்து டீ குடிப்போம். அதனால் இந்த நம்ம டீ கடை, இந்த ஒரு டீ குடிக்கிற டீ கடை இருக்கா பின்னாடி, இங்கே தான் நம்ம கானத்தூர் வந்தால் நம்ம டீ குடிப்போம். சரி, நம்ம என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். சரி சரி ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.